தஸ்தாவேஜுகள் அனைத்துமே மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் சாதகமாக இருக்குது. தேர்தல் ஆணையமும் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு தான் அப்படிங்கிறதுக்கான அனைத்து விதமான உத்தரவையும் இடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த நிலையில நாங்கள் ஏன் கட்சி தனியாக துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏன் ஏற்படுதுங்க? ஒன்று சொல்றேங்க, 46 ஆண்டு காலம் உழைத்து இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் தான் தலைவர். 28/5/2025 அன்புமணி அவருடைய பதவிக்காலம் நிறைவுற்றது. அதற்கு பிறகு 29ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் பாமகவுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்றையிலிருந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் தான் செயலாற்றி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு தவறான, நாங்க வந்து கட்சி துவங்குறோம் அது பண்றோம்னா தவறான செய்தி. அதற்கான வாய்ப்பே இல்லை, அதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை. 100% மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் என்பது தேர்தல் ஆணையம் மிக விரைவிலே அறிவிப்பார்கள். மாம்பழம் சின்னம் தான் எங்க சின்னம் என்பதையும் அறிவிப்பார்கள்.
அன்புமணி தரப்புக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது இல்லையா, அது தொடர்பா உங்க பார்வை என்ன சார்?
அன்புமணி தரப்புக்கு எங்க சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் ஒதுக்கி இருக்கிறத தவிர திரு அன்புமணி அவர்கள் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒதுக்கி இருக்காங்க. கடிதத்தை காமிக்க சொல்லுங்க. இதுதான் பொய்யான தகவலை அவர்கள் பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு பாலு என்ற ஒரு வழக்கறிஞர் மூலமாக, சட்டமே தெரியாத வழக்கறிஞர் மூலமாக தப்பு தப்பான தவறான செய்திகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பது தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு மாம்பழம் சின்னம். யார் தலைவர்? இன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கையெழுத்திடும் நபருக்கே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்திடும் அதிகாரம் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவருக்கு மட்டுமே உள்ளது. வேறு யாருக்காச்சும் இருக்குன்னு சொன்னா அது தவறு, பொய், ஏமாற்றுத்தனம், மொள்ளமாரித்தனம்.
இணைப்பில் வந்து பேசியதற்காக நன்றி திரு அருள் எம்எல்ஏ அவர்கள்.
நன்றி.
Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக பரவிய தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். வரும் தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளர்கள் போட்டியிடுவதற்கு புதிய கட்சி உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் பகிர்வதற்காக எம்எல்ஏ அருள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு எம்எல்ஏ அருள். தற்பொழுது புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக Ramadoss தரப்பிலிருந்து ஒரு தகவல் வெளியானது, அதுக்கு உண்மையா? அது எப்படி அரசியல் வட்டாரங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது? முழு விவரங்கள் சொல்லுங்க.
அம்மா வணக்கங்க. நாங்க புது கட்சி துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்குதுங்க? கட்சியை துவங்கினரும் மருத்துவர் ஐயா அவர்கள். அதற்கான தஸ்தாவேஜுகள் அனைத்துமே மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் சாதகமா இருக்குது. தேர்தல் ஆணையமும் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு தான் அப்படிங்கிறதுக்கான அனைத்து விதமான உத்தரவையும் இடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த நிலையில நாங்க ஏன் கட்சி தனியாக துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏன் ஏற்படுதுங்க? ஒன்று சொல்றேங்க, 46 ஆண்டு காலம் உழைத்து இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் தான் தலைவர். 28/5/2025 அன்புமணி அவருடைய பதவிக்காலம் நிறைவுற்றது. அதற்கு பிறகு 29ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் பாமகவுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்றையிலிருந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் தான் செயலாற்றி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு தவறான, நாங்க வந்து கட்சி துவங்குறோம் அது பண்றோம்னா தவறான செய்தி. அதற்கான வாய்ப்பே இல்லை, அதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை. 100% மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் என்பது தேர்தல் ஆணையம் மிக விரைவிலே அறிவிப்பார்கள். மாம்பழம் சின்னம் தான் எங்க சின்னம் என்பதையும் அறிவிப்பார்கள்.
அன்புமணி தரப்புக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது இல்லையா, அது தொடர்பா உங்க பார்வை என்ன சார்?
அன்புமணி தரப்புக்கு எங்க சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் ஒதுக்கி இருக்கிறத தவிர திரு அன்புமணி அவர்கள் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒதுக்கி இருக்காங்க. கடிதத்தை காமிக்க சொல்லுங்க. இதுதான் பொய்யான தகவலை அவர்கள் பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு பாலு என்ற ஒரு வழக்கறிஞர் மூலமாக, சட்டமே தெரியாத வழக்கறிஞர் மூலமாக தப்பு தப்பான தவறான செய்திகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பது தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு மாம்பழம் சின்னம். யார் தலைவர்? இன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கையெழுத்திடும் நபருக்கே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்திடும் அதிகாரம் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவருக்கு மட்டுமே உள்ளது. வேறு யாருக்காச்சும் இருக்குன்னு சொன்னா அது தவறு, பொய், ஏமாற்றுத்தனம், முள்ளமாரித்தனம்.
இணைப்பில் வந்து பேசியதற்காக நன்றி திரு அருள் எம்எல்ஏ அவர்கள்.
நன்றி.
Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக பரவிய தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். வரும் தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளர்கள் போட்டியிடுவதற்கு புதிய கட்சி உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் பகிர்வதற்காக எம்எல்ஏ அருள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு எம்எல்ஏ அருள், தற்பொழுது புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக Ramadoss தரப்பிலிருந்து ஒரு தகவல் வெளியானது, அதுக்கு உண்மையா? அது எப்படி அரசியல் வட்டாரங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது? முழு விவரங்கள் சொல்லுங்க.
அம்மா வணக்கங்க. நாங்க புது கட்சி துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்குதுங்க? கட்சியை துவங்கினவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதற்கான தஸ்தாவேஜுகள் அனைத்துமே மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் சாதகமா இருக்குது. தேர்தல் ஆணையமும் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு தான் அப்படிங்கிறதுக்கான அனைத்து விதமான உத்தரவையும் இடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த நிலையில நாங்க ஏன் கட்சி தனியாக துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏன் ஏற்படுதுங்க? ஒன்று சொல்றேங்க, 46 ஆண்டு காலம் உழைத்து இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் தான் தலைவர். 28/5/2025 அன்புமணி அவருடைய பதவிக்காலம் நிறைவுற்றது. அதற்கு பிறகு 29ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் பாமகவுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்றையிலிருந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் தான் செயலாற்றி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு தவறான, நாங்க வந்து கட்சி துவங்குறோம் அது பண்றோம்னா தவறான செய்தி. அதற்கான வாய்ப்பே இல்லை, அதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை. 100% மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் என்பது தேர்தல் ஆணையம் மிக விரைவிலே அறிவிப்பார்கள். மாம்பழம் சின்னம் தான் எங்க சின்னம் என்பதையும் அறிவிப்பார்கள்.
அன்புமணி தரப்புக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது இல்லையா, அது தொடர்பா உங்க பார்வை என்ன சார்?
அன்புமணி தரப்புக்கு எங்க சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் ஒதுக்கி இருக்கிறத தவிர திரு அன்புமணி அவர்கள் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒதுக்கி இருக்காங்க. கடிதத்தை காமிக்க சொல்லுங்க. இதுதான் பொய்யான தகவலை அவர்கள் பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு பாலு என்ற ஒரு வழக்கறிஞர் மூலமாக, சட்டமே தெரியாத வழக்கறிஞர் மூலமாக தப்பு தப்பான தவறான செய்திகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பது தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு மாம்பழம் சின்னம். யார் தலைவர்? இன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கையெழுத்திடும் நபருக்கே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்திடும் அதிகாரம் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவருக்கு மட்டுமே உள்ளது. வேறு யாருக்காச்சும் இருக்குன்னு சொன்னா அது தவறு, பொய், ஏமாற்றுத்தனம், முள்ளமாரித்தனம்.
இணைப்பில் வந்து பேசியதற்காக நன்றி திரு அருள் எம்எல்ஏ அவர்கள்.
நன்றி.
Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக பரவிய தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். வரும் தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளர்கள் போட்டியிடுவதற்கு புதிய கட்சி உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் பகிர்வதற்காக எம்எல்ஏ அருள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு எம்எல்ஏ அருள். தற்பொழுது புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக Ramadoss தரப்பிலிருந்து ஒரு தகவல் வெளியானது, அதுக்கு உண்மையா? அது எப்படி அரசியல் வட்டாரங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது? முழு விவரங்கள் சொல்லுங்க.
அம்மா வணக்கங்க. நாங்க புது கட்சி துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்குதுங்க? கட்சியை துவங்கினவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதற்கான தஸ்தாவேஜுகள் அனைத்துமே மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் சாதகமா இருக்குது. தேர்தல் ஆணையமும் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு தான் அப்படிங்கிறதுக்கான அனைத்து விதமான உத்தரவையும் இடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த நிலையில நாங்க ஏன் கட்சி தனியாக துவங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏன் ஏற்படுதுங்க? ஒன்று சொல்றேங்க, 46 ஆண்டு காலம் உழைத்து இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் தான் தலைவர். 28/5/2025 அன்புமணி அவருடைய பதவிக்காலம் நிறைவுற்றது. அதற்கு பிறகு 29ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் பாமகவுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்றையிலிருந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் தான் செயலாற்றி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு தவறான, நாங்க வந்து கட்சி துவங்குறோம் அது பண்றோம்னா தவறான செய்தி. அதற்கான வாய்ப்பே இல்லை, அதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை. 100% மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் என்பது தேர்தல் ஆணையம் மிக விரைவிலே அறிவிப்பார்கள். மாம்பழம் சின்னம் தான் எங்க சின்னம் என்பதையும் அறிவிப்பார்கள்.
அன்புமணி தரப்புக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது இல்லையா, அது தொடர்பா உங்க பார்வை என்ன சார்?
அன்புமணி தரப்புக்கு எங்க சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் ஒதுக்கி இருக்கிறத தவிர திரு அன்புமணி அவர்கள் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒதுக்கி இருக்காங்க. கடிதத்தை காமிக்க சொல்லுங்க. இதுதான் பொய்யான தகவலை அவர்கள் பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு பாலு என்ற ஒரு வழக்கறிஞர் மூலமாக, சட்டமே தெரியாத வழக்கறிஞர் மூலமாக தப்பு தப்பான தவறான செய்திகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பது தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு மாம்பழம் சின்னம். யார் தலைவர்? இன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கையெழுத்திடும் நபருக்கே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்திடும் அதிகாரம் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவருக்கு மட்டுமே உள்ளது. வேறு யாருக்காச்சும் இருக்குன்னு சொன்னா அது தவறு, பொய், ஏமாற்றுத்தனம், மொள்ளமாரித்தனம்.
இணைப்பில் வந்து பேசியதற்காக நன்றி திரு அருள் எம்எல்ஏ அவர்கள்.
நன்றி.
Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். Ramadoss புதிய கட்சி தொடங்க உள்ளதாக பரவிய தகவலுக்கு எம்எல்ஏ அருள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். வரும் தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளர்கள் போட்டியிடுவதற்கு புதிய கட்சி உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் பகிர்வதற்காக எம்எல்ஏ அருள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு எம்எல்ஏ அருள், தற்பொழுது புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக Ramadoss தரப்பிலிருந்து ஒரு தகவல் வெளியானது, அதுக்கு